Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதம் எழுந்திருக்கிறது, சர்ச்சையும் எழுந்திருக்கிறது. தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிக்களை நோக்கி, தமிழ்நாட்டு எம்பிக்களை நோக்கி நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வாதத்தை அவர் எடுத்து வைக்கிறார். அவர் சொல்றது என்னன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளி திட்டத்தை, பள்ளிகளை உருவாக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு ஒப்புக்கிட்டு அவங்க அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல கையெழுத்து போட வந்துட்டாங்க, என்கிட்ட அந்த உறுதிமொழியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னுடைய தலையீட்டு தலையீட்டுனால அவங்க திரும்பி போயிட்டாங்க அப்படின்றாரு. யதார்த்த இடத்துக்கு வருவோம். இன் ரிட்டர்ன் அவங்க வந்துட்டு நாங்க இந்த உங்களுடைய ஒப்பந்தத்துல கையெழுத்துடுறோம், ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சிருக்கிறோம். அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை நாங்க ஏத்துக்கிட்டா, அந்த ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு என்இபி ஏத்துக்கங்க அப்படின்னு சொன்னா நாங்க உங்களுடைய அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசின் சார்பாக தலைமைச் செயலரும் அதே மாதிரி எஜுகேஷன் செக்ரட்டரியும் சொல்லிட்டதுக்கு பிற்பாடு கூட நாடாளுமன்றத்தில் வந்துட்டு இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? So you are not honest. ஒரு பள்ளி கல்வி திட்டத்தை ஒரு மாநில அரசின் மீது நீ எவ்வாறு திணிக்க முடியும்? அதுதான் சொல்றது. நீங்க பண்றதுக்கு வந்துட்டு there is no legal base அப்படின்னு தானே சொல்றாங்க தமிழச்சி தங்கபாண்டியன். தமிழச்சி தங்கபாண்டியன் சொல்றதுன்னா நீ எதை சொல்றியோ அதுக்கு எந்த விதமான சட்ட ரீதியான அடிப்படையும் இல்லை, இருக்குன்னு இல்லை அவர் சொல்லணும். நான் ஒரு ஒன்றிய அரசு, நான் ஒரு கொள்கை வகுத்திருக்கேன், அதை நீ ஏத்துத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு கொள்கை வகுப்புன்றது வேற, ஒரு சட்டம்ன்றது வேற. ஒரு கொள்கை வகுப்புன்றது என்னது? A policy decision taken by a union government under concurrent லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு subject, that is education, school education. அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல நீ ஒரு நியூ நியூ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி அறிமுகப்படுத்துற அப்படின்னம்னா அதுல மாநில அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணுமா இல்லையா? What is mean by concurrent? I am getting the concurrence of அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க பேரை சொல்லணும். இப்போ புரியுதுங்களா? உங்க பேரை சொன்னா தான் இப்போ I obtain the concurrence of such and such parties, both the parties அப்படின்னா தான் அதுக்கு பேர் கன்கரண்ட் அப்படின்றது. கன்கரண்ட்ன்றது இசைவு, ஒப்புதல் பட்டியல் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறணும். அது எங்க நடந்துச்சு, எங்க இருந்துச்சு? அப்போ நீங்க பண்ண முதல்ல அந்த கொள்கையே தவறானது. நான் எழுப்புற ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னம்னா, இந்த கொள்கை வடிவமைப்புல கல்வியாளர்கள் யார்?
நீங்க வந்துட்டு கஸ்தூரி ரங்கன் சொல்லாதீங்க, அவர் ஒரு சயின்டிஸ்ட், அவர் வந்துட்டு கல்வியாளர் கிடையாது. ரெண்டாவது அவர் ஒன்றும் அவங்க அவர் தலைமையிலான கமிட்டி ஒன்றும் இந்த நியூ எஜுகேஷன் பா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி உருவாக்கல. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணமூர்த்தின்றவர் தான் உருவாக்குனாரு. உருவாக்கி இவங்களுக்கு கொடுத்தாரு. இவங்க அதுக்கு வந்துட்டு டிங்கரிங் பண்ணிட்டு தான் இதை ஒன்று நானூத்தி எண்பது பக்கத்துக்கு கொடுக்குறாங்க. அதைத்தான் சுருக்கி ஐம்பத்தஞ்சு பக்கத்துக்கு நியூ நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு இந்திய ஒன்றிய அரசு எடுத்துக்கிட்டு அதை பிரகடனம் செய்து. இது ஒரு கொள்கை. இதை ஏத்துக்கிறது ஒரு மாநிலத்தினுடைய அரசனுடைய உரிமை, சட்ட ரீதியான உரிமை. ஏத்துக்கல. அதுக்காக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதி ஒதுக்கீட்டை நீ எப்படி தடுப்ப? சமக்ர சிக்ஷா அந்த திட்டத்துக்கும் கீழேயும் வரல, பிஎம் ஸ்ரீக்கும் தரல. அப்போ இந்த மண்ணில இருந்து போகிற வரியை வச்சுக்கிட்டு தான், ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து போகக்கூடிய வரியை வச்சுக்கிட்டு தான் மறுபடியும் பல்வேறு திட்டங்களின் கீழ் நீ வரி பகிர்வு செய்கிற, அதை எப்படி நீ தடுக்க முடியும்? அதுதான் இங்க கேள்வி. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இது பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்காக பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏத்துக்கல, அதனால நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். யாரு? தர்மேந்திர பிரதான். நல்லா கேட்டுக்கங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்காக ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ஒதுக்கப்படுது. இல்ல அது ஐயாயிரம் கோடின்றாரு. ஓகே, அதுக்கும் சமக்ர சிக்ஷா அபியான் அது அதுக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு ஐயாயிரம் கோடி. இதுக்கு இந்த ஸ்கூல்கள், அதாவது ஒன்று வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலை பகுதிகள், காட்டு பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு பள்ளிக்கூடம் அமைக்கிறதோடு மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்துறது, டாய்லெட்டை ஏற்படுத்துறது, போக்குவரத்துக்கு சாலை ஏற்படுத்துறது, இவ்வளவு பண்ணாதான் அவங்க படிக்க வருவாங்க அப்படின்றதுக்காக தான் சமக்ரா சிக்ஷா அபியான். புரியுதுங்களா? சர்வ சிக்ஷா அபியான் எல்லோருக்கும் கல்வி, அது இன்னொரு திட்டம். இதெல்லாம் எதுக்கு? எல்லோரும் படிக்கிறதுக்கு தானே. அதே மாதிரி பிஎம் ஸ்ரீ அப்படின்றதும் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா ஒரு உயர்ந்த அளவிற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடன் கூடிய ஒரு கல்வி அமைப்பை ஏற்படுத்தி கத்து தர்றது கல்விதான். ஆனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி அதுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டம். இதை எப்படி நீ வந்துட்டு புறக்கணிப்ப ஒரு மாநிலத்தை? அந்த மாநில கொள் அந்த மாநிலத்தினுடைய அந்த கல்வி மேம்பாட்டுல ஒரு மொழி கொள்கையை திணிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கிறது நான் கேட்கிறேன். இப்ப பிஎம் ஸ்ரீ திட்டத்துல வந்துட்டு பிஎம் ஸ்ரீ திட்டமே நியூ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் அப்படின்னு எங்க சொல்லியிருக்கு? சொல்லட்டும் தர்மேந்திர பிரதான், நான் பேசுறதே விட்டுறேன். எங்க இருக்குது? எடுத்து போடுங்க. நீங்க எல்லாரும் நீங்க கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணி பாருங்க. பிஎம் ஸ்ரீ திட்டம் அப்படின்றது என்னது, எப்படிப்பட்ட பள்ளி, என்ன விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு அப்படின்றது தான் இருக்கே ஒழிய இந்த நியூ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒண்ணுன்னு கிடையவே கிடையாது.
அப்படி இருந்தாலும் அது தவறு. மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு வரேன். அப்படி இருக்க இவங்க வந்துட்டு ஒத்துக்கிறதுக்கு முதல்ல உறுதிமொழி கொடுத்தாங்க, அப்புறம் இவங்க வந்துட்டு யூட்டர்ன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது தர்மேந்திர பிரதான் சொல்றது ஒரு அரசியல் தானே ஒழிய அதில் உண்மை கொஞ்சம் இல்லை. ஸோ அவங்களுடைய கேள்வி நேரடியானது, நீங்க எப்படி மறுப்பீங்க? அந்த ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு நாங்க உங்களுடைய கொள்கையை ஏத்துக்கல அப்படின்றதையே ஒரு காரணமாக்கி எங்களை நீங்கள் வஞ்சிக்காதீர்கள், எங்களை பழிதீர்க்காதீர்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசுறாங்க. She's right, அவங்க பேசுறது ரொம்ப ரைட். இது ஒன்றியங்களால் உருவான ஒரு அரசு, ஒன்றிய அரசுன்றது மாநிலங்களால் உருவான ஒரு ஒன்றிய அரசு, கூட்டாட்சி. India that is Bharat is union of states அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப அதில் தான் நீங்க நிக்கணும். அதுல உங்களுக்கு ஒன்று ஒரு அதிகாரம் இருக்கு அப்படின்னம்னா, இப்ப நீங்க வந்துட்டு இந்த கேவிசி கேவி சிபிஎஸ்சி சிலபஸ், அப்புறம் வந்துட்டு கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸு, இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க ஒரு தனி பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துறீங்க. மாநில அரசு கிட்ட ஏதாவது ஒப்புதல் இருக்கான்னு அதுக்கு கிடையாது, நீங்க பண்ணிக்கலாம். அது வேற. ஒரு மாநிலத்திலே ஒரு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு மாநில கல்வி திட்டத்தை ஏற்காமலே கூட ஒரு கல்வி திட்டத்தை வச்சு நடத்திக்கலாம். அந்த லிபர்ட்டியும் அந்த ஃப்ரீடமும் இருக்குது. மைனாரிட்டி பள்ளிகள் இருந்துட்டு எல்லா பள்ளிகளுக்கும் இருக்குது. அப்படியே அவங்க பள்ளிக்கூடம் நடத்தலாம். அதுக்கெல்லாமே லிபர்ட்டி இருக்கும்போது ஒரு மாநில அரசுக்கு லிபர்ட்டி இருக்குமா இருக்காதா? இருக்கா இல்லையா? இது அல்லவா நீ விவாதத்துக்கு பேசணும். அதை விட்டுட்டு அவங்க யூட்டன் அடிச்சாங்க அப்படின்றத பத்தி சொல்றியே, அடிப்படையில உன் பக்கம் இருக்கக்கூடிய தவறை நீ சொல். அதுதான். அதாவது அந்த அப்போசிஷன் அவங்க பேசுறது எல்லாமே அன்சிவிலைஸ்டு. நீ எப்படி சொல்லுவ? நீ நாங்க ஒரு சிவிலைசேஷன் ஐயா, தமிழர்ன்ற ஒரு சிவிலைசேஷன். எங்களுடைய தொடர்ச்சி தான் ஒடிசா மக்களாகிய நீங்கள் கூட. Dharmendra Pradhan is from Odisha, Orissa மாநிலம் தான் அவரு. அந்த மொழியெல்லாம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னம்னா தமிழ்நாடு இந்தியை எதிர்த்ததுனால தான். முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் இந்திக்காக உயிர் நீத்த காரணத்தினால்தான் தமிழன் இன்னைக்கு எல்லா மாநில மொழிகளும் உயிரோட இருக்கு. இல்லாட்டி என்னைக்கு தூக்கி போட்டு முட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? நீ பள்ளிக்கூடத்துல உன் தாய்மொழியை கற்றுக்கிட்ட ஆறு ஆறாவது கிளாஸுக்கு மேல இந்தி தான் மொழின்னு இருப்பான். ஒன்பதாவதுக்கு அப்புறம் சமஸ்கிருதம் கட்டாயம்னுவான். ஸோ அதுக்கப்புறம் இந்திய தள்ளு, சமஸ்கிருதம் தான் அப்படின்னுவான். இந்த மாநிலத்துல இந்த மாநிலத்துல நான் சொல்றேங்க, சமஸ்கிருதம் படிச்சாதான் எம்பிபிஎஸ்க்கு நீ அட்மிஷன், உனக்கு அனுமதி உண்டு அப்படின்னு இருந்தது தெரியுமா? சட்டம் தெரியுமா?
இருந்துச்சு. அதை ஒழிச்சது யார் அப்படின்னம்னா நீதி கட்சி ஒழிச்சது. சமஸ்கிருதம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோமே பனகல் பார்க்குன்னு, அந்த பனகல் அரசர் சீஃப் மினிஸ்டரா இருந்த போது அவர் சமஸ்கிருதத்துல உரையாடவே தெரிஞ்சவர். அப்படி இன்னைக்கெல்லாம் யாரும் கிடையாது. அவரு அப்படியாப்பட்ட ஆளு. என்ன சிலரெல்லாம் வேதத்தை க தெரிஞ்சுக்கிறதுக்கு, கீதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, மொழிபெயர்ப்புக்கு போகாம நேரடியா மூலத்துக்கே போறதுக்காக சமஸ்கிருதம் படிக்கிறவங்க இருக்காங்க. புரியுதுங்களா? நான் வந்துட்டு நானும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பக்தி வேதாந்த பிரபு பிரபுபாதா அப்படின்றவர் எழுதின அந்த கீதையை ஆத்மதத்வதாஸ் அப்படின்றவருடைய மொழிபெயர்ப்போடு சமஸ்கிருத ஸ்லோகனையும் போட்டு அதற்கான வார்த்தைகளையும் போட்டு அதனுடைய மொழிபெயர்ப்பையும் சொல்லி பொருளையும் சொன்ன அதுதான் நான் படிச்சிருக்கேன் ஆறு மாசம். அப்புறம் ஸ்ரீ அரவிந்த லெட்டர்ஸ் ஆன் கீதா அதையும் நான் படிச்சிருக்கிறேன். ஸோ சிலர்லாம் மூலத்துக்கே போய் படிக்கிறதுக்காக சமஸ்கிருதம் படிச்சாங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனா அது எப்படி மருத்துவத்துக்கு வந்துட்டு அடிப்படையாகும்? அப்படி ஒரு அடிப்படையை வச்சுட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இதில் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், உழைக்க மாட்டார், யாருமே டாக்டர் மருத்துவ பக்கம் வராமல் பார்த்துக்கிட்ட இடம் இந்த நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் வரைக்கும் தான் நிலைமை இங்கே நிதர்சனமா இருந்துச்சு. மூணு மொழி நாலு மொழி ஆதரிக்கிறோம்னு சொல்றாங்களே பாஜகக்காரங்க, அவங்கள பார்த்து கேட்குறேன், தமிழ் செயல ஆரம்பிச்சு அண்ணாமலை வரைக்கும் சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவம் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சே, அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் தமிழிசையை பார்த்து கேட்குறேன், ஏத்துக்குவீங்களா? அப்படி ஒண்ணு தொடர விட்டுருந்துச்சுன்னா திராவிட இயக்கங்கள் உங்களால் டாக்டரா இருக்க முடியுமா? ஏன்னா உங்க அப்பா தமிழறிஞர் அப்படின்றத உங்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது, அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தமிழறிஞருடைய பொண்ணு அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்துட்டு எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்தாங்க, அதான் உண்மை. இன்னைக்கெல்லாம் இவ்வளவு டாக்டர் இருக்காங்க, இவ்வளவு பேர் இன்னைக்கு ஒரு மெரிட்டோரியஸா இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லா புகழ் பெற்றவனா இருக்காங்க. மெடிக்கல் டூரிசம் வரும்போது தமிழ்நாட்டுல நிறைய பேர் வராங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் தமிழ்நாடு சமஸ்கிருதத்தை மருத்துவ படிப்பிற்கு அவசியமற்றது என்று ஒதுக்கி தள்ளி தூர தூக்கி போட்டதுனாலதான். மறுக்க சொல்லுங்க, சொல்லட்டும். நான் முதல்வர் பேசுவாருன்னு நினைச்சேன், ஸ்டாலின் பேசுவார்னு நினைச்சேன், அட்லீஸ்ட் ஆசிரியர் வீரமணி பேசுவாருன்னு நினைச்சேன். அவரெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. பட் இருந்தாலும் அவங்க பேசணும் மறுபடியும் மறுபடியும். ஏன்னா இந்த நாட்டில் எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு வழியில மொழிவழி தேசிய இனங்களுடைய உரிமையையும் பண்பாட்டையும் தாய்மொழியையும் அழிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் எல்லாமே செய்யப்படுது. படிக்கணும், அவ்வளவுதானே. அதில் மொழி பாடம் ஒண்ணு, மொழி வழி கல்வி இன்னொன்று, அவ்வளவுதான், ரெண்டு தான். தமிழ்நாடு தமிழையும் ஆங்கிலத்தையும் எடுத்துக்கிச்சு, இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இல்லை இதையும் தாண்டி நீ படி, தாராளமா படி.
இந்த நாட்டு மொழிகள் மட்டும் இல்லை, வெளிநாட்டு மொழிகள் பிரெஞ்சோ ஸ்பானிஷோ ஜெர்மனியோ எதை வேணாலும் நீ போயிட்டு படி. நம்ம ஒன்றும் மறுக்கல. ஒருபோது நம்ம வந்துட்டு இந்தி பிரச்சார சபா முன்னாடி போயிட்டு எந்த தமிழனும் வந்துட்டு போராடலை. ஒரு போராட்டத்தை காட்டு இந்தி பிரச்சார சபா வெளியில துப்பாக்கி குண்டை ஏந்தி உயிர் நீத்தவர்கள் இருக்கிறவங்க ஒழிய தமிழர்கள்ல இந்தி பிரச்சார சபா முன்னாடி ஒரு தடியடி நடந்துச்சுன்னு சொல்றா பாப்போம். இதுதான் தமிழனுடைய சுதந்திர உணர்ச்சி. அது போல புரிஞ்சுக்கணும். தமிழை என்னைக்கும் நான் இந்தி எதிர்ப்பாளவன், நான் திமுககாரங்களை இந்தி திணிப்பு எதிர்ப்பாளர்கள், நான் இந்தி எதிர்ப்பாளர். ஏன்னா இந்த நாட்டினுடைய மொழிகளை அழித்த மொழி இந்தின்னு நான். ஏன்னா அது உருவாக்கப்பட்ட மொழி. யாரால் யாரால் உருவாக்கப்பட்டது? இதையெல்லாம் ஆஹ் இந்த ஆரிய சமாஜமும் இந்து மகாசபமும் சேர்ந்து இந்த நாட்டை விடுதலை பெற போகுது அப்படின்றதுக்காக ஒரு மொழியை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக இந்துஸ்தானி மொழியில இருந்த அப்போ பரவலாக பேசப்பட்ட இந்துஸ்தானி மொழி. இங்க தணிகாச்சலம் ரோடு டி நகர்ல தட்சிண பாரத் இந்தி பிரச்சார சபான்னு இருக்குல்ல இருக்குல்ல அது உண்மையில என்ன தெரியுமா? தட்சிண பாரத் இந்துஸ்தானி பிரச்சார சபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல உருவாக்கப்பட்டது. அதனுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கால விழா நாற்பத்தி ரெண்டு நடக்குது. நாப் பதினேழுல உருவாக்கப்பட்டு நாற்பத்தி ரெண்டு நடக்குது. அந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழால கலந்துக்கிறது மகாத்மா காந்தி சென்னைக்கு வராரு. அவரு அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னையில் ரயிலில் வந்து இறங்கிய இடம் இதுதான் அப்படின்னு இன்னைக்கு எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல நாலாவது அஞ்சாவது பிளாட்ஃபாரத்துக்கு நடுவில் ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்கும். நீங்க முதல்ல உங்களோட கேமராமேனை விட்டு போட்டு சீக்கிரம் அது ஷூட் பண்ணி எடுத்து வந்திருக்க. இந்த இடத்தில் தான் சென்னையில் உள்ள இந்துஸ்தானி பிரச்சார சபாவினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள மகாத்மா காந்தி வந்து இறங்கினார் அப்படின்னு இருக்கும். அப்ப நாற்பத்தி ரெண்டு வரை எது போதிக்கப்பட்டது மக்கள் மொழியா? இந்துஸ்தானி. அந்த இந்துஸ்தானி மொழியில இருந்த அது எப்படின்னா பார்சி, உருது இதனுடைய கலப்படமா, ஏன்னா முகலாயர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அப்படி கலப்படமா இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழி, உருவான பேசப்பட்ட மொழி. இந்த இந்துஸ்தானி மொழியில தான் லிங்குவா பிராங்காவா இருக்கலாம் அப்படின்னு காந்தி தனிப்பட்ட முறையில சொன்னார். பொது மொழியா, இந்தியாவுடைய பொது மொழியா தான் லிங்குவா பிராங்கான்றதுனுடைய அர்த்தம். அப்ப அதை அவர் ஆதரிச்சார். அந்த மொழி என்ன பண்ணாங்க, அந்த மொழியில இருக்கக்கூடிய உருது வார்த்தைகள் எல்லாம் புடுங்கிட்டு அந்த வார்த்தைகளுடைய பொருள் கூறக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகளை திணிச்சு உருவாக்கப்பட்டதுதான் இந்தின்ற மொழி. இந்தி என்கின்ற இந்த மொழி இந்திய ஒன்றிய அரசனுடைய அபிஷியல் லாங்குவேஜா இருக்கக்கூடிய இந்தி என்கின்ற இந்த மொழி இந்த நாட்டு மக்களினுடைய எந்த பகுதியினராலும் பேசப்பட்ட ஒரு சமூக மொழி அல்ல, அல்லவே அல்ல. அதனால தான் இந்தி மொழியை மேம்படுத்துறதுக்காக செலவு பண்றான், கொட்டுறான், சமஸ்கிருதத்துக்கு கொட்டுறான். ஏன்னா that is to be developed அப்படின்னாரு அமித்ஷாவே, that is to be developed.
எப்படி டெவலப் பண்ணீங்க? மற்ற மொழியில எல்லாம் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பொறுக்கி போட்டு, இப்போ நம்ம வந்துட்டு சம்மன் அப்படின்னம்னா அழைப்பாணை, ஆஜர்படுத்துதல் அப்படின்னம்னா நேர் நிற்றல், லத்தி சார்ஜ்னா தடியடி, விசாரணையில எடுக்கிறதுக்கு பேர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா விசாரணை காவல்டுவோம், அதே மாதிரி நீதிமன்ற காவல்டுவோம். இதெல்லாம் தமிழ்ல சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் ஹிந்தியில கிடையாது. லத்தி சார்ஜ், சம்மனு இப்படிதான் இருக்கும். நீங்க போய் பாருங்க. மக்கள் மொழியா இருந்ததுன்னா அதுல எல்லாம் மேம்பாடு இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தை பொருளுள்ள மொழி வார்த்தையை கொடுக்கக்கூடிய ஒரே மொழி இங்க தமிழ் மட்டும்தான். சமஸ்கிருதத்தால முடியாது, அது மக்கள் மொழியே கிடையாது. அது ஒரு சங்கேத மொழி, அது வேதத்திற்காக இயற்றப்பட்டது. சமஸ்கிருதம் அப்படின்னா கிருதம் கலந்து உருவாக்கப்பட்டது அப்படின்ற ஒரு சங்கேத மொழின்னு சொல்ல போனா கான்டெக்சுவலா தான் அதை புரிஞ்சிக்க முடியும், டைரக்டா கண்டென்ட்ல இருந்து புரிஞ்சிக்க முடியாது. இது ஒரு சமஸ்கிருத பேராசிரியர் வந்த போதே ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல நான் சொல்லி உடைச்சேன். ஏன்னா இதெல்லாம் ஸ்ரீ அரவிந்தர் எனக்கு சொல்லியிருக்காரு. நாங்க அவருடைய இதெல்லாம் படிச்சிருக்கோம், சமஸ்கிருதத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. அதனாலதான் பல வியாக்கியானங்கள்லாம் தப்பா புரிஞ்சு கொள்ளப்படுது அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்படி ஒரு பக்கம் சமஸ்கிருதம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க உருவாக்கக்கூடிய அந்த இந்தி மக்கள் மொழி கிடையாது. ஒரு ஒரு மாநிலத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு மாநிலத்திலையும் வந்துட்டு ஒரு ஒரு பகுதி, நீங்க மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பகுதியிலையும் பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட மொழிகளை வந்துட்டு நீங்க பார்க்கலாம். புரியுதுங்களா? மக்களினுடைய மொழி அப்படின்றது ஏகப்பட்ட மொழிகள் இருந்திருக்குது இந்த மண்ணுல. இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்கள் தொகை எதை பாருங்க, முகலாயர்கள் காலத்துல வந்துட்டு இருந்தது பாத்தீங்கன்னா ஆட்சியில் பாரசீக மொழி நீதி நிர்வாக மொழியாக இருந்ததால் முகலாய பிரபுகளும் உயர்சாதி இந்துக்களும் பாரசீக மொழியை விரும்பி கற்றனர். இதனால் உள்ளூர் மொழிகளில் சமக்கிருத பாரச பாரசீக சொற்கள் கலந்து இந்துஸ்தானி என்ற ஒரு புதுமொழி உருவாகி டெல்லி பகுதியில் வழங்க தொடங்கியது. அதிகமாக பாரசீக மொழி சொற்கள் கலந்தும் பாரசீக எழுத்து வடிவிலும் எழுதப்பட்ட இந்துஸ்தானியை உருது என்றும், சமக்கிருத சொற்கலப்பு அதிகமாகவும் சமக்கிருத எழுத்து வடிவிலும் எழுதப்பட்ட இந்துஸ்தானியை இந்தி என்றும் வழங்கலாயினர். புரியுதுங்களா? ஆனா இந்த நாட்டுல நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு இந்தின்னு எந்தெந்த மாநிலத்துல சொல்றாங்களோ அந்தந்த மாநிலங்கள் எல்லாம் வெவ்வேறு மொழிகள் வந்துட்டு பேசப்பட்டதை வந்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இங்க சொல்றாரு யார் அப்படின்னம்னா இந்தியாவில் தேசிய இன பிரச்சனையும் ஜனநாயக புரட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்முகில் அப்படின்ற ஒரு மார்க்சிய தோழர். இந்த இதுல இருந்து நான் நிறைய இதை வந்துட்டு ஒரு காலகட்டத்துல திமுக மேடைக்கு மேடை பேசியிருக்காங்க. அறுபத்தி நாலு அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல இந்தி பேசும் பகுதி என கூறப்படும் மாநிலங்களில் பேசப்படும் மொழிகள் மிக பலவாகும். கிழக்கு பஞ்சாப், மேற்கு உத்தரப்பிரதேசம், மேற்கு மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் வழங்குவது கன்னோஜ் என்கின்ற மொழி. இதெல்லாம் நம்ம வரலாற்றை படிக்கும் போது தெரியும். கன்னோஜ் என்கின்ற மொழி, பந்த் புந்தேலி, பிரஜ்பாஷா ஆகிய மூன்று மொழிகள். எங்க கிழக்கு பஞ்சாப், மேற்கு உத்தரப்பிரதேசம், இந்தாண்ட மத்திய பிரதேசம், இந்த பகுதி வழியாகும். டெல்லியில் பேசப்படும் மொழி ஹந்தாலி.
அல்லது டெல்வி என்று அழைக்கப்படுகிறது. ஆச்சா, டெல்லிக்கு மேற்கே ஜாடு அல்லது பங்காரு எனும் மொழி வழங்குகிறது. வடக்கு உத்தரப்பிரதேசத்தில் வழங்கும் மொழி பிரதேச இந்துஸ்தானி, பிரதேஷ் இந்துஸ்தானி எனப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் கோண்டி, பிலி முதலான மொழிகள் வழங்குகின்றன. கோசலை பகுதி பகுதியில் அவதி மற்றும் வைஸ்வரி, பகேலி, சட்டிஸ்கரி ஆகிய மூன்று மொழிகள் வழங்குகின்றன. அச்சா, பீகாரில் மகத மொழிகள் என்று அழைக்கப்படும் போஜ்பூரி, மகதி, மைதிலி. மகத பேரரசு, அசோக பேரரசு, மகத பேரரசுன்னு. மகத மொழி, மைதிலி ஆகிய மொழிகள் வழங்குகின்றன. ராஜஸ்தானில் ராஜஸ்தானி இந்தி கிடையாது, ராஜஸ்தானி மார்வாரி மொழிகள் இருக்கின்றன. ஹரியானாவில் ஹரியான்வி என்கின்ற மொழி இருக்கிறது. வந்துருச்சுங்களா? இதுக்கப்புறம் குஜராத்தி இருக்குது, அதுக்கப்புறம் மராட்டியா இருக்குது, அதுக்கப்புறம் நீங்க தென்னக மாநிலங்கள்லாம் வந்தீங்கன்னா தனித்தனியாக மொழி இருக்குது. இப்ப எங்க நீங்க போயிட்டு தேடுவீங்க இந்தியன்? எங்க பேசப்பட்டது? ஆனா இதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் சில மொழிகள் பல பலவும் பாத்தீங்கன்னா இலக்கிய மொழிகளாகவே கூட இருந்திருக்கின்றது. அதெல்லாம் காவியங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. அதையெல்லாம் பின்னாடி சமஸ்கிருதத்துக்கு மாத்துறாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுதான் இந்த இந்திய எடுத்து வந்து திணிக்கும் போது இதை வன்மத்தோடும் தேவையற்றது என்பதற்காகவும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மொழியை அழிக்கும் சூழ்ச்சியை புரிந்தனால்தான் தமிழன் எதிர்த்தான். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழன் எதிர்த்தான். அன்னைக்கு தமிழன் எதிர்க்கலாம், அதான் சொல்லுவேன். தமிழன் மட்டும் அன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தல அப்படின்னோம்னா இன்னைக்கு இந்தியால பேசப்பட்ட மொழிகள் எதுவுமே இருக்காது. இந்தியில உனக்கு பேச தெரியல, அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது. இந்தியில பேச முடியல, டிக்கெட் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கொண்டாந்துருவானுங்க. இங்க ஃபார்ம்லயே, டிக்கெட் ஃபார்ம்லயே இங்கிலீஷும் ஹிந்தி இருந்தது தெரியுமா உங்களுக்கு? எங்க ரிசர்வேஷன் ஃபார்ம்ல எல்லாம் இதா இருக்குது அப்படி தூக்கி கொடுப்பான். அப்ப என்னது திணிப்பு. அப்புறம் நம்ம இங்க மட்டும்தான் இந்தியன் ரயில்வே ஃபார்ம்ல வந்துட்டு தமிழும் இருக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் தமிழன் போராடினதுனால. இல்லாட்டி என்ன இருக்கும்? இந்தியாவில எங்க பார்த்தாலும் இந்தியன் ஆகி இந்தி பேசக்கூடிய ஒரு வர்க்கமாகவும் இந்தி தெரியாதவன் ஒரு வர்க்கமாகவும் ஆகி மோதல் உண்டாகி கலவரம் உண்டாகி பெரிய அளவுக்கு இதாகி இந்த நாடு சதஞ்சு போயிருக்கும். இதை காப்பாத்தினது தமிழனுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டம். மூணு மொழிப்படி, முப்பது மொழிப்படி என்ன புடலங்காய்க்கு நான் படிக்கணுன்றதுக்கு தானே நீ சொல்லணும் பதில். தர்மேந்திர பிரதான் விவாதத்துக்கு வா. எதுக்கு நான் படிக்கணும்? நான் ஒரு ஹிந்தி படிக்கணும், எதுக்கு நான் படிக்கணும்? நான் தெலுங்கு படிக்கணும், எதுக்கு நான் படிக்கணும்? இப்போ என் உறவினை வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு எல்லையிலிருந்து நாலு கிலோ நாலு மணி நேரம் பயணம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வாடுறான். அங்கே தெலுங்கு பேசிட்டு வாடுறான். ஒரு கோடி பேர் கர்நாடகாவில் என் மொழிக்காரன். தமிழ் மொழி வகுப்புகளை எல்லாம் அழிச்சாங்க அவங்க. தமிழ் தெரியாதவே தமிழனா, கன்னடம் பேசிக்கிட்டே தமிழனா இருக்கிறான்.
இருக்கிறான் கர்நாடகால ஒரு கோடி பேரு தெரியுமா? எங்க எங்களால வாழ முடியுது? இந்த தமிழ் மாநிலத்துல மட்டும்தான். இப்ப கூட சொன்னாரு ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பொதுச் செயலாளர் வந்துட்டு என்ன சொன்னாரு, மும்பையில வாழறதுக்கு மராட்டி மராட்டிய தேவையில்லைன்னாரு அவரு. உடனே எல்லாரும் எகிர்னா, பிஜேபி உட்பட, அப்ப இருக்கிற பிஜேபி சீஃப் மினிஸ்டர் உட்பட எல்லாருமே வந்துட்டு பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க? இங்க மராட்டியம் தாண்டா அப்படின்னா இப்போதான் சொல்றான். இப்ப தெரியுதுங்களா இந்தி மொழி ஆதிக்கன்றது எப்படின்னு? உள்ளபடியே அந்த ஆள் சொன்னது ரைட்டு, ஆர்எஸ்எஸ் காரர் சொன்னது ரைட்டு. ஏன்னா மும்பையில போனா ஹிந்தி தான், மராட்டியெல்லாம் கிடையாது. ஆனா மராட்டிய மாநிலத்தினுடைய தாயை வந்து தலைநகர் இது மும்பை. ஆனா அங்க போனீங்கன்னா மராட்டியமே நீ பேச வேணாம். இது இந்த மாதிரி தமிழ்நாடு ஆகணுமா? இன்னைக்கு பெங்களூர் ஆயிட்டு இருக்குது. சித்தராமையா கவலைப்படுறாரு. அதனால தான் சொன்னார் இருமொழி கன்னட மொழி பலகை சொல்றாரா இல்லையா? சொன்னாரா? ஆ, தர்மேந்திர பிரதான் அவர்களே, கல்வியை செழுமைப்படுத்த வேண்டும், கல்வியின் மூலம் மக்களை அறிவார்ந்த மக்களாக மாற்ற வேண்டும் என்பதற்கு தமிழ்நாட்டிற்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. நீங்க ஒரு போன் போட்டு உங்களுக்கு ஆட்சிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு கேட்டீங்கன்னா தமிழை எவ்வளவு முன்னேறி இருக்கிறான்றதை அவர் சொல்லுவார். நாங்க ஹிந்தி இல்லாத காரணத்தினாலதான், அந்த சுமை இல்லாத காரணத்தினாலதான் நாங்க இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். எனவே இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் பேசியது, அவர் நடந்து கொண்ட விதம் அனைத்தும் பொய்யானது, புரட்டானது, மோசடியானது, அரசமைப்புக்கு எதிரானது, அதிகாரமற்றது, சட்டத்திற்கு புறம்பானது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.